உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மகர ராசியின் தை மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம் ஏழரை சனியின் கடைசி பகுதியில் இருப்பது, இதுவரை அவரால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள், சோதனைகள் ஆகிய அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் என விவரிக்கிறது ஜோதிட நூல்கள். மேலும் மகரம் சனி பகவானின் ஆட்சி வீடாகும். சுக்கிரன் மற்றும் ராகு ஆகிய இருவரும் யோக பலன்களை அளிக்கும் நிலையில் சஞ்சரிக்கின்றனர். சுக்கிரனின் நிலையினால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் ஆகியோருடன் வாக்குவாதம் ஏற்படுவதை தவிர்க்கவும். தை 21ஆம் தேதி செவ்வாய் ஜென்மராசிக்கு மாறுவதால் வீண் அலைச்சலும் உஷ்ண சம்பந்தமான உபாதைகளும் ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடும். ஏற்கனவேயே மற்றொரு அக்னி கிரகமான சூரியன் நிலை கொண்டிருக்கிறார். கூடிய வரையில் கூட்டங்கள் நிரம்பியுள்ள இடங்களுக்கு செல்வதை தவிர்க்கவும். ஏனெனில் தொற்று நோய் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. உத்தியோகம் ஜென்மச்சனியின் தோஷம் விலகிவிட்டாலும் ஏழரை சனியின் கடைசி பகுதியாக சனியின் நிலை இருப்பதாலும் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எவ்வித காரணமும் இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை இனி கிடைக்கச் செய்வார். உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதியான சுக்கிரன் வெளிநாடு சென்று நன்றாக சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆர்வமுள்ள மகர ராசியினருக்கு எளிதில் ஆசை நிறைவேறும். ஒரு சிலருக்கு இடமாற்றமும் கூடுதல் சலுகைகளும் கிடைக்கும். தற்காலிக பணியாளர்கள் அவரவரது பணியில் நிரந்தரம் செய்யப்படுவார்கள். உங்கள் திறமைக்கு அங்கீகாரத்தை தேடித்தரும் மாதம் இது. தொழில் வியாபாரம் வர்த்தகத்துறை அனைத்தும் சனி, சுக்கிரன், ராகு ஆகியோரின் கட்டுப்பாட்டில் தான் உள்ளன. இந்த மூவருமே உங்களுக்கு இம்மாதம் சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிக்கின்றனர். தொட்டத்தெல்லாம் துலங்கும் என்று பெரியோர்கள் கூறுவார்களே, அதற்கேற்ப நல்ல லாபம் கிடைக்கும். தொழிற்சாலையை விருத்தி செய்வதற்கும் விற்பனை நிலையங்களை அதிகரிப்பதற்கும் ஏற்ற மாதம் இந்த தை மாதம். உங்கள் முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களின் உதவி தேடி வரும். கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். சிறு வியாபாரிகள் கூட நல்ல முன்னேற்றம் பெறுவார்கள். ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு மிகவும் அனுகூலமான காலகட்டம் இது. கலைத்துறையினர் சிறந்த யோக பலன்களை சற்று தாராளமாகவே அளிக்கக்கூடிய நிலைகளில் முக்கிய கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வருமானம் உயரும். மக்களிடையே புகழும் செல்வாக்கும் அதிகரிக்கும். திரைப்படத்துறையினருக்கு ஏற்பட்டிருந்த பின்னடைவு நீங்கும். புதிய முயற்சிகளில் மனதை செலுத்தலாம். அரசியல் துறையினர் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று திகழ்கின்றன. கட்சியில் ஆதரவு பெருகும். எதிர்பாராத முக்கிய பதவி ஒன்று உங்களிடம் ஒப்படைக்கப்படுவதற்கு வாய்ப்புள்ளதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுகின்றன. மத்திய அரசுடன் தொடர்புள்ள பிரமுகர் ஒருவரின் ஆதரவினால் ஆளுங்கட்சியில் செல்வதற்கு வாய்ப்புகள் உருவாகும்.
மாணவ மாணவியர், கிரகநிலைகள் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக அமைகின்றன. இம்மாதத்தில் பாடங்களில் மனதை செலுத்துவதில் ஊக்கம் குறையும். சோர்வும் உறக்க உணர்வும் மேலிடும். சக மாணவர்களுடன் பகையுணர்ச்சி ஏற்படுவதற்கு சந்தர்ப்பங்கள் உருவாகும். குடும்ப கவலைகள் மன அமைதியை பாதிக்கும். விவசாயத்துறையினர் வயல் பணிகளில் உழைப்பு கடினமாகும். தேவைக்கு அதிகமான தண்ணீர் வரத்தினால் பயிர்கள் பாதிக்கப்படும். கால்நடைகளின் பராமரிப்பிலும் எதிர்பாராத செலவுகள் நிதி நெருக்கடியை ஏற்படுத்தும். பெண்மணிகள், குரு அனுகூலமில்லாமல் சஞ்சரித்தாலும் சுக்கிரனின் நிலை சாதகமாகவே உள்ளது. குடும்ப நிர்வாகத்தில் பிரச்சனை எதுவும் இருக்காது. ராகு உதவிகரமாக இருப்பதால் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். வேலைக்கு முயற்சிக்கும் பெண்மணிகளுக்கு நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்த பணி கிடைக்கும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் மேற்கு நோக்கி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் தை 13 பிற்பகல் முதல் 15 பின்னிரவு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.